இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதுன்னு பார்த்து மாமன் கைய உரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு உன் அழகுக்கு ஏத்த சைஸ் நான் வாங்கிட்டாரு என் கோலுசே மாமன் கைய உரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு உன் அழகுக்கு ஏத்த சைஸ் நான் வாங்கிட்டாரு என்போலுசே வைக்காதய்யா ஐசு ரொம்ப என் மனசு என்னவோ சொல்லி என்ன பண்ணறிய நைசே ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நைசே ஏ சொக்க தங்கோ நீ தான் என் சொத்து சொகணி தான் கட்டாயமா கல்யாணம்னா பண்ணிக்கிறவமா ஏ சொக்க தங்கோ நீ தான் ஏன் சொத்து சொகோணி